பிரியமானவர்களே, அன்பர் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். சந்தோஷமா இருக்கீங்களா பிரியமானவர்களே? நம்முடைய அருள்நாதர் இன்னைக்கு ஒரு அழகான வசனத்தோடு நம்மோடு இடைப்படுகிறார். ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாவது வசனம். கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டியினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜனக்கூட்டமெல்லாம் அறிந்து கொள்ளும். யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார் என்றான். யார் சொன்னா? தாவீது. யார் அவனுக்கு முன்பதாக நின்று கொண்டிருந்தது? கோலியாத், பெலிஸ்தனாகிய கோலியாத். அவன் ஒரு சவால் மாதிரி நிற்கிறான். அவனை எதிர்கொள்ள முடியுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஏன்னா தாவீதுக்கு எந்த விதமான யுத்த பயிற்சியும் கிடையாது. அவருடைய கையில பட்டயமும் இல்ல, ஈட்டியும் இல்ல. அப்ப எப்படி ரட்சிப்பு உண்டாகும், ஜெயம் உண்டாகும்? பிரியமானவர்களே, தாவீது சொல்லுகிறார், கர்த்தர் தான் இந்த யுத்தத்தை செய்ய போறாரு. அதனால என் கையில பட்டயம் இருக்குதோ இல்லையோ, ஈட்டி இருக்குதோ இல்லையோ, ஜெயம் மட்டும் நிச்சயம். பிரியமானவர்களே, உங்களுக்கு முன்னாடியும் கோலியாத் மாதிரி பெரிய பிரச்சனை நின்று கொண்டு இருக்கிறதா? உங்க கையில பட்டயம் இல்லாம நீங்க வெறுமையா இருப்பது போல காணப்படுகிறதா? ஈட்டி இல்லையா உங்க கையில? கவலைப்படாதீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பலத்த ஆயுதங்கள், பலம், எதிராளியை எதிர்த்து நிற்கத்தக்க பொருள் பலம், மனபலம், இன்னும் சரீர பலம், அதெல்லாம் உங்களுக்கு இல்லாம இருக்கலாம். ஆனாலும் கூட கர்த்தர் யுத்தம் பண்ணும்போது, கர்த்தருடைய கையில நீங்க யுத்தத்தை கொடுக்கும் போது கட்டாயம் ஜெயம் உண்டாகும். கடந்த நாள்ல நான் அதை அனுபவத்துல பார்த்தேன். பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தரிடத்துல என் யுத்தத்தை நான் ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்து, அப்பா எனக்கு இனிமே பலன் இல்லை, என்னால போராட சக்தியும் இல்லை, யுத்தம் உங்களுடையதாய் இருக்கும் பொழுது ஜெயம் என்னுடையதாய் மாறிவிடும் அப்படின்னு அவருடைய கையில நான் யுத்தத்தை ஒப்பு கொடுத்தேன். பிரியமானவர்களே, அவர் யுத்தம் பண்ணின பொழுது எனக்கு ஜெயம் உண்டானதை பார்த்தேன். அதைத்தான் தாவீதும் கூட மிகுந்த நம்பிக்கையோட சொல்றாரு, கர்த்தருக்கு ஈட்டியும் தேவையில்லை, பட்டயமும் தேவையில்லை, அவர் நமக்காக யுத்தம் பண்ணும் பொழுது நமக்கு ஜெயத்தை கொடுத்துருவாரு. எப்படி வேணாலும் அவரால் யுத்தம் பண்ண முடியும். பிரியமானவர்களை, சூழ்நிலைகளை கொண்டு யுத்தம் பண்ண முடியும், அல்லது பறவைகளை அனுப்பி யுத்தம் பண்ண முடியும், அல்லது மிருகங்களை கொண்டு யுத்தம் பண்ண முடியும். ஏதோ ஒரு காரியத்தை செய்து அவர் நமக்காக யுத்தம் பண்ணி நமக்கு ஜெயத்தை கொடுத்துருவாரு. ஏன்னா எல்லா கிரியேஷன் படைப்புகளும் அவருடைய வார்த்தைக்கு உட்பட்டது. பிரியமானவர்களே, பொல்லாத பிசாசும் அவருடைய வார்த்தையால் கட்டுப்படுத்தப்படக்கூடியவன். ஆதலால் அவரால் எப்படி வேண்டுமானாலும் நமக்காக எந்த அளவுக்கு வேண்டுமானாலும் யுத்தத்தை நடத்தி ஜெயத்தை நம்ம கையில கொடுக்க முடியும் முடியும். நம்பிக்கையோடு கூட நம்முடைய யுத்தங்களெல்லாம் அவருடைய கையில ஒப்பு கொடுத்துருவோமா? ஆபீஸ்ல யுத்தமா, வீட்டுல யுத்தமா, குடும்பத்துல யுத்தமா, கணவன் மனைவி மத்தியில யுத்தமா, யுத்தத்தை அவருடைய கையில கொடுங்க. சமாதானமும் வெற்றியும் நம் பங்காய் இருக்கும். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? அன்பின் பரலோக தகப்பனே, அருமையான நல்ல ரட்சகா, ஆவியானவரே, யுத்தம் கர்த்தருடையதா இருக்கும் போது அவருக்கு ஈட்டியும் பட்டயமும் எதுவுமே தேவையில்லைப்பா. அவர் எப்படி வேண்டுமானாலும் சூழ்நிலைகளை பயன்படுத்தி கூட, அல்லது ஏதோ ஒரு ஃபோர்ஸ் மூலமாய் நமக்காக யுத்தம் பண்ணி நமக்கு ஜெயத்தை கொடுப்பார். மாபெரும் தேவன், அவருக்கு நிகரானவர் யாரும் இல்லை, அவரோடு எதிர்த்து நிற்கத்தக்கவன் யாரும் இல்லை, அவருக்கு ஒப்பான இன்னொரு சக்தி இந்த உலகத்துல இல்ல, வல்லமை இந்த உலகத்துல இல்ல. ஆதலாலப்பா எங்களுடைய யுத்தங்களெல்லாம் உங்க கையில நாங்க இன்னைக்கு கொடுத்துட்டோம் நாதா, வெற்றியை மாத்திரம் நாங்க எடுத்துக்கொள்ளுகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.